Hi everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது எல்லோ கலர் ரோஜா செடி நம்ம பூமிக்குள்ளே நடலாம். பூமியில் நல்லா வளர்கிறதுக்கு நம்ம எந்த எருவெல்லாம் போட்டு நல்லா நடலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நட்ட ரோஜா செடி பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் சரியில்லாத பிளான்ட்டுங்க தான் நட்டுன்னு இருக்கேன். ஏன்னா சரியில்லாத பிளான்ட்டு நம்ம நட்டோம்னா பூமியில் நல்லா இறங்கிட்டு நல்லா வளரும். இது ரொம்ப நாளாக நடாமல் குச்சியாக தான் வச்சுருந்தேன். இப்போ நிறைய தளிரெல்லாம் வந்தது. பூ வந்தப்போ கூட நான் உங்களுக்கு வீடியோ பண்ணியிருக்கேன். இது வந்து காஷ்மீர் ரோஸ் பிளான்ட்டு. இப்போ பூ பூத்து கூட நான் வீடியோ பண்ணியிருக்கேன். பெரிய பூவாக தான் பூத்துது. பூ வந்தவுடனே நம்ம கட் பண்ணிடணும். பூமியில் பாருங்கள், சீக்கிரமாக தான் நல்லா வளருது. இந்த செடி நான் எப்படி நட்டிருக்கேன்ட்டு இப்போ இந்த செடி இப்போ நடுற செடி நட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வளரும் பாருங்கள். எல்லோ ரோஸு இந்த பிளான்ட்டு தான் இப்போ நட போகிறேன். பூமியில் எந்த அளவுக்குன்னா நீங்கள் ரொம்ப ஆழமாக வைக்கிற மாதிரி இருந்தால் கூட வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் ஆழம் மட்டும் தோண்டிட்டு உள்ள எருவெல்லாம் போட்டு நடுறேன். நான் எந்த எருவெல்லாம் போட்டு நட்டிருக்கிறேன்னு பாருங்கள். பாருங்கள், இது போல் நம்ம கொஞ்சமாக தோண்டி எடுக்கணும் சாயிலு. பூமியில் இது போல் நல்லா கொத்தி விட்டுட்டு எந்த அளவுக்கு ஆழம் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆழம் எடுத்துட்டு அதே சமயத்தில் நம்ம கல்லெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கணும். பெரிய பெரிய கல்லுங்க இருக்கும் பூமிக்குள்ளே, அதெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் கல்லுங்கெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி கல் இல்லாமல் நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் தோண்டி வைக்கணும் சாயிலு. நீங்கள் வந்து மழை வர சமயத்தில் கூட நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ கிளைமேட் நல்லா தான் இருக்குது, அதுக்காக நான் இப்போ நட்டுடலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே அந்த காஷ்மீர் ரோஸு நட்ட மாதிரி தான் இப்போ இந்த பிளான்ட்டு நான் நடுறேன். நீங்கள் சப்போஸ் இடம் இருந்ததுன்னா ஒரு குச்சியாக வச்சுருந்தீங்க, ரோஜா செடி சரியில்லைன்னா கூட நீங்கள் அந்த செடி கூட கவரில் வச்சுருந்தீங்கன்னா பூமியில் போடலாம். பூமி இருந்ததுன்னா தொட்டியில் நடுற செடி நீங்கள் நல்ல செடியாக பார்த்து கூட நீங்கள் நட்டுக்கலாம். ஏன்னா தொட்டிலன்னா நீங்கள் பார்த்துக்கின்னு இருக்கணும். எருவெல்லாம் போட்டு காஞ்சி போச்சுன்னா அந்த செடி சரியில்லைன்ட்டு அப்படியெல்லாம் ஆகாது. பூமியில் நல்லா இல்லைன்னா கூட செடி நம்ம இறக்கிட்ட பேர் சரியாயிடும். அதுக்காக சொல்கிறேன். நான் ரொம்ப ஆழமெல்லாம் தோண்டலை அந்த பிளான்ட்டுக்கு. இந்த அளவுக்கு நம்ம கையளவுக்கு இந்த அளவுக்கு நான் தோண்டி வச்சுருக்கேன். முக்கியமாக இந்த பள்ளம் தோண்டுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து சாயில் மேலே அந்த இடத்துல வெயில் வருதா நீங்கள் பார்த்துக்கணும். சன்லைட் இருந்தால் தான் ரோஸ் பிளான்ட் நல்லா வளரும். அதுக்காக முக்கியமாக வந்து நீங்கள் வெயில் படுற இடத்துல தான் பூமியில் நடணும், அப்போ தான் நல்லது. அதாவது பாதி நிழல் பாதி வெயில் வர மாதிரி பார்த்துக்குங்க. சப்போஸ் ஃபுல்லாகவே வெயில் வருதுனால பரவாயில்ல, பூமியில் நடுறதுனால நமக்கு நல்லதாக இருக்கும் ஃபுல்லாக வெயில் இருந்தாலும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் எப்படி போடணுன்ட்டு வேப்ப இலை போடணும் ஃபஸ்ட்டு.
பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் உருவியும் போட்டுக்கலாம், இல்லைன்னா இது போல் பிச்சு போட்டுக்கலாம். எதுக்காகன்னா செடி ரோஸ் பிளான்ட் வந்து நோய் இல்லாமல் நல்லா வளர்கிறதுக்காக நான் இந்த வேப்ப இலை போடுறேன். ஏன்னா முக்கியமாக வந்து பிளான்ட்டுக்கு அடி உரம்னா கரெக்டாக இருக்கணும். அதுக்காக தொட்டியில் போடும்போதும் நீங்கள் போடலாம், இது போல் பூமியில் நடும்போதும் போடலாம். பாருங்கள், நான் வந்து 2 வாழைப்பழம் தோல் போடுறேன். பாருங்கள், ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கேன், இப்போ இன்னும் ஒன்று போடுறேன். 2 வாழைப்பழம் தோல் நல்லா இது போல் கட் பண்ணி போட்டுடணும். இப்போ கொஞ்சமாக வெங்காயம் தோல், அதாவது இந்த வெங்காயம் தோல் எவ்வளோ போடுறீங்கன்னா ஒரு பிடி அளவுக்கு போட்டால் போதும், இல்லை 2 பிடி அளவு போடலாம். பள்ளம் எவ்வளோ பெருசாக நீங்கள் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற போல். நான் வந்து ஒரு பிடி அளவுக்கு டீ வேஸ்ட்டு, டீ தூள் வேஸ்ட்டு வந்து பழசு டீ போட்டுட்டு அந்த வேஸ்ட்டு வந்து நல்லா அலசிட்டு பிழிஞ்சிட்டு ஆற வச்சு கொண்டு வந்தேன். இப்போ இது போல் போடணும். மேலே திருப்பியும் கொஞ்சம் வேப்ப இலை போடணும். பாருங்கள், இது போல் நீங்கள் வந்து வேப்ப இலை போட்டுட்டு ஃபஸ்ட்டு சாயில் மேலே பனானா பீல்ஸும் இந்த ஆனியன் பீல்ஸ் போட்டுட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு தோல் இருந்தால் போடுங்க. இல்லைன்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம எருவெல்லாம் மேலுக்கு கொடுக்க போகிறோம் சாயிலுக்கு மேலே. அதனால் இந்த பொருள் மட்டுமே போட்ட அளவுக்கு போட்டால் போதும். ஆனியன் பீல்ஸும் பனானா பீல்ஸு, டீ பவுட்ரு. பாருங்கள், கொஞ்சமாக வந்து இது போல் சாயில் போடணும் மேலுக்கு. அதாவது நீங்கள் தோண்டி வச்ச சாயில் போடலாம், இல்லைன்னா நீங்கள் ஏதாவது சப்போஸ் கம்போஸ்ட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா, அதாவது வெர்மி கம்போஸ்ட் வச்சுருந்தீங்க, கிச்சன் வேஸ்ட் வச்சுருந்தீங்க, அந்த மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இதெல்லாம் நம்ம சேர்க்குறோம், பழைய சாயில் தான் இதிலெல்லாம் இருக்கும். அதுக்காக நான் இது போல் போட்டு வச்சிட்டேன். சப்போஸ் பழைய சாயில் எருவு இல்லைனாக்கா கம்போஸ்ட்டு அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் வந்து இது வெரைட்டி காஞ்ச சாணம் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை மக்கன எருவு கவுடங்கில் மக்கந்து இருந்தால் போட்டுக்கோங்க. ஒரு புடி அளவுக்கு, 2 புடி அளவு போடலாம். இது போல் சாயில் கவர் பண்ணிடணும். ஏன்னா சாணம் எதுக்கு போடுறேன்னா மண்புழுலாம் நிறைய வரும்னு சொல்லிட்டு. இப்போ நானும் வச்சில்லை, இப்போ கொஞ்சம் சாயில் தான் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக பாதி அளவுக்கு இந்த செம்மண் நீங்கள் இதுக்குள்ளேயே போடலாம். இந்த செம்மண்ணெல்லாம் நீங்கள் செடி எந்த அளவுக்கு பிச்சு வைக்கணும்னா பாதி அளவு இந்த மாதிரி சாயில் எடுத்து விடணும். ரெட் சாயிலில் தான் இருக்குது, நல்லா சாஃப்டாக தான் இருக்குது சாயில். நல்லா வேர்லாம் தெரியுது பாருங்கள். நீங்கள் நல்லா வேர் தெரிகிற அளவுக்கு இந்த மாதிரி எடுக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லது. இந்த மண்ணும் இருக்கணும், அதுக்காக நான் இது போல் போடுறேன். பாருங்க, இந்த மாதிரி வச்சிடணும். அதாவது இந்த தண்டு மூடுற மாதிரி இருந்தால் நீங்கள் மூடலாம். இல்லை இந்த தண்டு பகுதி வந்து அதாவது இந்த கவர் கட்டி வச்சுருப்பாங்க பதியமானது, அந்த இடத்துல நீங்கள் இந்த தண்டு கவர் பண்ணி பூமிக்குள்ளே போகிற மாதிரி வைக்கலாம், இல்லை மேலுக்கு போடுற மாதிரி வைக்கலாம்.
நான் கொஞ்சம் மேலுக்கு தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சாயில் போட போட மேலுக்கு போயிடும், அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ இந்த மாதிரி வேர் தெரிகிற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூமிக்குள்ளே இறக்கும்போது செட் ஆகும். அதாவது நம்ம போட்ட மண்ணுக்கு எருவுக்கு எல்லாமே அந்த எருவெல்லாம் நம்ம போட்டதெல்லாம் மக்கி வரும்போது கரெக்டாக இருக்கும். அந்த காஷ்மீர் ரோஸ் பிளான்ட்டு கூட ரொம்ப மோசமாக இருந்தது, இப்போ நல்லாயிடுச்சு பூமிக்குள்ளே இறக்கிட்டு. இது போல் நீங்கள் நட்டு வச்சுட்டு சப்போஸ் எலியெல்லாம் வருது, தோண்டிடும் செடி அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி செங்கல் வைக்கணும். இந்த மாதிரி அரை அரை செங்கல் உடச்சி 3 பக்கம் 4 பக்கம் நல்லா அடுக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் முன்னாடியே இன்னொரு விஷயம், வேப்ப முன்னாக்கு சைடெல்லாம் ஃபுல்லாக தெளித்து வைக்கணும் நீங்கள். அந்த ஸ்மெல்லு கூட எலி வராது, அதுக்காக சொல்கிறேன் நான். மேலுக்கு நீங்கள் வேப்ப இலை கூட பவுட்ரு பண்ணிவிட்டு கூட நீங்கள் அதுவும் மேலே தெளித்து வைக்கலாம். மஞ்சத்தூள் பவுட்ரு போடலாம் மேலுக்கு. அந்த மாதிரி சாயில் சொல்கிறேன், சாயிலுக்கு மேலே சொல்கிறேன். அந்த மாதிரி தூவி வச்சுட்டு இந்த மாதிரி கல் அடுக்கி வச்சிடலாம். இங்கேயும் பூனை எலி எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்ம செடி நட்டுட்டு சேஃப்டிக்காக இதெல்லாம் வைக்கிறோம். பாருங்க, இந்த மாதிரி தான் அந்த செடிக்கு நான் காஷ்மீர் ரோஸ் பிளான்ட்டுக்கு வச்சேன். இப்போ நீங்கள் இந்த மாதிரி மேலுக்கு செங்கல் மேலெல்லாம் கூட அந்த வேப்ப முன்னாக்கு மஞ்சத்தூள் எல்லாம் தூவி வச்சுக்கலாம். மண் ஈரமாக இருக்கிறதுனால நான் தண்ணியெல்லாம் ரொம்ப விடல. தண்ணி தெளித்து வேணால் விட்டுக்குங்க. மண் வந்து சாயில் ஈரமாக இருந்ததுன்னா சொல்கிறேன் நான். நீங்கள் இப்போவே எருவு எந்த எருவு கொடுக்க தேவையில்ல. கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டு ஒரு 10 டேஸ் வரைக்கும் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லிக்விட் ஃபெர்டிலைசரு இல்லை பவுட்ரு ஃபார்மில் கூட கொடுத்துக்கலாம். இப்போ பூவை வந்து நீங்கள் கட் பண்ணி விடணும். இப்போ எந்த அளவுக்கு ஃப்ளவர் வந்த கிளைய நம்ம பிரான்ச்சஸ் கட் பண்ணணும்னா நல்லா 2 கிளை தாண்டி கீழே இறக்கி நீங்கள் கட் பண்ணணும். பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் நான் கட் பண்ணிடணும். இல்லை கீழே இறக்குனாலும் ரொம்ப நல்லது தான். அந்த அளவுக்கு நல்லா இறக்கிட்டு பாதி பாதி கட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா தளிர் வைக்கும், அழகாக பூக்கள் பூக்கும். அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா மேலுக்கு ஸ்ப்ரே வந்து வேப்ப இலை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அது கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் நீங்கள் அப்பப்போ. எரு வந்து நீங்கள் ஒரு 15 டேஸ் கழிச்சு தான் போடணும். சாயிலுக்குள்ளே நம்ம கல்லெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம். இது போல் கல்லெல்லாம் எடுத்துகிட்டு செடி சுற்றி நீங்கள் எருவெல்லாம் இப்போது வெர்மி கம்போஸ்ட்டு இல்லை வெஜிடபிள் வேஸ்ட்டு கம்போஸ்ட் அது போல் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் சாயிலுக்கு மேலேயே தூவிட்டு லைட்டாக தூவி கலந்துட்டு திருப்பி சாயில் வந்து மேலுக்கு வேறு பழைய சாயில் ஏதாவது இருந்தால் போயிட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு திருப்பி நீங்கள் இது போல் செங்கல் அடுக்கி வச்சிடணும். அப்புறம் இன்னொரு விதம் கூட இருக்குது, பூமிக்குள்ளே நல்லா பத்திரமா இருக்கிறதுக்கு, எலி தொல்லை இல்லாமல் செடி காப்பாற்றுறதுக்காக. நான் அப்புறம் அதுக்கும் தனியாக வீடியோ பண்ணுறேன். எலி தோண்டாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வேப்ப முன்னாக்கு இல்லை வேப்ப இலையோ பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் செடி பக்கத்துலலாம் நல்லா இந்த சைடெல்லாம் ஃபுல்லாக தூவி வைக்கணும். அப்போ தான் எலி தோண்டாது அந்த ஸ்மெல்லுக்கு. மஞ்சத்தூளும் கூடவே சேர்த்து நீங்கள் போட்டுக்குங்க. வாட்ரு வந்து நீங்கள் வந்து 2 டேஸ் ஒன்ஸ் விட்டால் கூட நல்லது தான். பூமியில் இருக்குது, மழையை பார்த்துக்கிட்டு நீங்கள் தண்ணி ஊற்றணும். ஏன்னா நிறைய ரெயின் வர சமயத்தில் நிறைய பூமிக்குள்ளே தண்ணி இருக்கும். ரெயின் வந்தப்போ நீங்கள் 2 டேஸ் 3 டேஸ் மழைக்கு தண்ணியை ஊற்றக்கூடாது. நிறைய ஈரப்பதம் இருக்குது இப்போ நான் செடி நட்ட போதுவே, அதனால நான் நிறைய தண்ணி ஊற்றலை. இப்போது ரோஸ் பிளான்ட்டு நம்ம நட்டுட்டோம். ஈரப்பதம் இருக்கிறதுனால பூமியில் தண்ணி வந்து தெளித்து மட்டும் விட்டுருவேன், நிறைய ஊற்ற மாட்டேன். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.